அட என்னதான் இருந்தாலும் bharathiraja அவரை பார்த்து இந்த ஒரு வார்த்தையை அவங்க மனைவி சொல்லாமையே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய நியூஸ் இருக்கு. தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத முக்கியமான டைரக்டர் அப்படின்னா bharathiraja அவர்கள். ஒரு காலத்துல சினிமா அப்படின்னா செட்டு போட்டு தான் எடுப்பாங்கப்பா அப்படின்னு இருக்கக்கூடிய மனநிலைமையை மாத்தி ஒட்டுமொத்த சினிமாவையும் வாக்கிய வரப்புக்கு கொண்டு வந்தவர் அப்படின்னா இவரை பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா மண் வாசனை ததும்ப இவர் எடுத்திருக்கக்கூடிய பல படங்கள் அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய பாக்யராஜ் அவர்கள், மணிவண்ணன் அவர்கள், நடிகர் மனோபாலா இவங்க எல்லாருமே அவங்களுடைய துறையில கால் பதிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம்னு சொன்ன பாரதி மாதிரியே சாதாரண மனிதருக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் முக்கியமா வாய்க்கா வரப்புல வேலை பாக்குறவங்களுக்கு கதை போய் சேரலைன்னா அது சினிமாவே இல்ல அப்படின்னு சினிமால ஒரு புரட்சி பண்ணினவர்னே சொல்லலாம். தெரியுமா, இப்படிப்பட்டவரை அவங்க ஒய்ஃப் என்ன வார்த்தை சொல்லி எதுக்காக திட்டினாங்க அப்படின்னா, சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருடைய ஊர்ல ஒரு பொண்ணை ஒரு தலையா காதலிச்சிருக்காரு bharathiraja அவர்கள். அந்த பொண்ணு குளிக்கும் போதும் சைட்ல அப்படியே எட்டிலாம் பார்த்திருக்காராம். இந்த மாதிரியான விஷயங்கள் அவருடைய மனைவிக்குமே தெரியும். ஒரு டைம் அவர் காதலிச்ச அந்த பொண்ணை பல வருஷத்துக்கு அப்புறமா வயசாகி பார்க்கும்போது பழைய நினைவுகள் எல்லாமுமே இவருக்கு வந்துச்சான். சொல்ல போனா அவர் காதலிச்ச பொண்ணோட பேரம் பேத்திங்க கிட்டயே, நான் உங்க பாட்டியை காதலிச்சிருக்கேன், அது உங்க பாட்டிக்கு கூட தெரியாது, நீங்க யாரும் சொல்லிடாதீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் எல்லாமுமே bharathiraja அவருடைய மனைவிக்கு தெரிய எப்போல்லாம் அவங்களுக்குள்ள சண்டை வருமோ அப்போல்லாம் இந்த ஒரு வார்த்தையை சொல்லி bharathiraja அவரை அன்புக்காக திட்டுவாங்களாம் அவருடைய மனைவி. நம்ம bharathiraja சார் அவர் டைரக்ட் பண்ணியிருக்க எந்த ஒரு மூவி இப்போ வரைக்கும் உங்களுடைய ஃபேவரட்டான லிஸ்ட்ல டாப்ல இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.